ஒரு தொலைபேசி அழைப்பு ஒன்று வந்தது. சரிதானே? அஹ் டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி நினைக்கிறேன். திருவண்ண, எனக்கு உங்களை தெரியும், ஆனால் உங்களுக்கு என்ன தெரியாது, ஒரு கா தொலைபேசி எடுங்க, நான் கண்ணன் என்று சொல்லி. இப்போ நான் திருப்பி எடுத்தேன். ஐயா வணக்கம், நான் திரு கதைக்கிறேன் சொன்னோன்னே, நான் கண்ணன் இன்ஸ்வில்லேருந்து கதைக்கிறேன். ஒரு தமிழ் மரபு திங்கள் நிகழ்ச்சிக்காக எடுத்து நான் ஒரு கா நீங்கள் வர முடியுமா அங்கேன்னு கேட்டேன். நான் சொன்னேன், அப்போ பிரச்சனை இல்லைன்னு. அப்போ உங்களோட பறைக்குழுவை கூப்பிட முடியுமான்னு சொல்லி கேட்டார். அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம், வாழ்தலிது நான் முழக்கம் திரு. இப்போ நான் அவருக்கு சொன்னேன், நான் ரசங்கி என்னன்னா ஓடி வருவேன், தமிழுக்காண்டியும் வருவேன். ஆனால் பறைக்குழுவன்று இழுக்க அவருடனே சொன்னார், இல்லை அண்ணாச்சி எனக்கு விளங்கும், இந்த கலைஞர்கள் வாழ்ந்தாதான் வந்து கலை வாழும், அதனால் அந்த கலைஞர்களுக்கு என்ன கொடுக்கணுமென்று நீங்கள் சொல்கிறீங்களோ நான் கொடுப்பேன், ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லி போட்டு இன்ஸ்வில் தமிழ் சங்கத்தின் தலைவர் அவர்தான் கண்ணன். அப்போ கூப்பிட்டார், ஒரு பிரச்சனையும் இல்லை வாங்குவோன்னு சொல்லி கூப்பிட்டுட்டு சொன்னார், அவை இந்த பேர்கள் அதெல்லாம் அனுப்புங்கோ, ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு கிராண்டாக ஏற்பாடு செய்யுங்கன்னு சொன்னார். அப்போ நான் எங்கட பிள்ளைகள்கிட்ட எல்லாம் கேட்கும்போது உடனே அது ஒன்றரை மணித்தியால தூரம், டொரண்டோவிலேருந்து ஒன்றரை மணித்தியால தூரம். கன பிள்ளைகள பெற்றோர் வந்து அவைகளுக்கு எக்ஸாம்ஸ் இருக்குது, அதாவது தேர்வு இருக்குது அந்த நாட்களில், தூரத்துக்கு கூட்டி கொண்டு போவாங்க திருவண்ண அதெல்லாம் சொல்லிக்கணும். அப்போ நான் எல்லாரும் தண்ணி போட்டு இவருக்கு நான் உறுதிமொழி கொடுத்துட்டேன், ஓகே வந்து நல்லா செய்கிறோம்னு சொல்லி போட்டு எங்களுடைய பெரிய பெரிய ஆசான்கள் வரக்கூடிய எல்லாரையும் வந்து கூட்டி கொண்டு போய் செய்கிறேன்னு முடிவு எடுத்துட்டேன். அப்போ அங்கே போனோடனே நான் யோசித்த மாதிரி இல்லை. கண்ணன் வந்து எடுத்த எடுப்பிலேயே என்ன கேட்டவர், திருவண்ணா நீங்கள் ரெண்டு மொழியிலையும் பேசுவீங்கள் தானே, இந்த தமிழ் மரபு திங்களை பற்றி நீங்கள் வடிவ விளங்கப்படுத்தணும், அது யார் முதல் தொடங்கினது கொண்டதெல்லாம் வந்து அதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல் அது எல்லாம் எனக்கு பிரச்சனை இல்லை, உண்மை வாழணும் நேர்மை வாழணும், நீங்கள் அது சம்பந்தமாக இங்கே கனடாவில் இருந்த நீங்கள் ஒரு நேர்மையான ஊடகவியலாளர் அப்படி இப்படியெல்லாம் சொன்னார். சொல்லி போட்டு கூப்பிட்டார். கூப்பிட்டு அங்கே போனோடனே எனக்கும் என்னுடைய மூத்தவர் ஐயா மதியழகன், வி என் மதியழகன் என்று சொல்லி இலங்கை ஒலிபரப்பு கூட்டு தாபனத்தினுடைய அந்த அருமையான உச்சரிப்புக்கு சொந்தக்காரரான என்னுடைய நான் விரும்பி என்னுடைய ஒரு அதாவது குருவாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு குரலுக்கு சொந்தக்காரர், நல்ல ஒரு உச்சரிப்பு, உச்சரிப்புன்றது தமிழில் உச்சரிப்புன்றது தான் மிகவும் வந்து ஒரு மனுஷனுக்கு, அதாவது ஒரு தமிழ் பாரம்பரியத்தில் வளர்ற ஆளுக்கு வந்து இந்த நாக்கு, செந்தமிழன் நாப்பழக்கம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த நாக்கு வந்து எப்படி பிறழ்றன்றது சரியான முக்கியம். அப்போ அந்த வகையில் ஐயா மதியழகனை வந்து எனக்கு நல்லா பிடிக்கும். ஆனால் ஒரு நாள் நான் நேர கண்டதில்லை. அந்த நிகழ்ச்சியில் அவருக்கும் சிகரம் என்ற ஒரு விருது கொடுத்து, எனக்கும் சிகரம் என்ற ஒரு விருது கொடுத்து, நான் இதையெல்லாம் எதிர்பார்க்கிறேன் ஒரு நாளும். இந்த நான் நக்கல் அடிக்கக்கூடிய ஆள், அதாவது எனக்கு விருது கொடுக்கறத வந்து அல்வா கொடுக்குற அப்படியெல்லாம் சொல்றது. ஆனால் அப்படி நான் நினைக்கல. என்னென்னா தம்பி வந்து நடந்து கொண்ட விதம் அப்படி இருந்தது. ஏனென்றால் அவில் வந்து ஒரு சின்ன ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஆள். அப்போ நான் கூப்பிட்டுட்டாரு என்று சொல்லி போட்டு நான் குறிப்புகள் எடுத்து கொண்டு போய் தான் பேசுறது. அப்போ குறிப்புகள் எழுதி கொண்டு போயிட்டு தமிழ் எழுதி கொண்டு போனான். அதே மாதிரி திருக்குறளையும் கொண்டு போனான் என்று சொல்லி சொன்னால், இந்த பிள்ளைகளுக்கு தமிழ் பேர் வைக்கணும் அப்படியான விஷயங்களை எல்லாத்தையும் அங்கே சொல்லுவோம் என்று சொல்லி போட்டு எடுத்துக்கொண்டு போனால், அங்கே வந்து நான் நேராக பார்த்தோன்னே இந்த கள நிலவரம் என்று சொல்லுவாங்களோ, அப்போ அதாவது மக்கள் என்னத்தை எதிர்பார்க்கணுமோ அது அதுக்கு ஒப் எதிராக வந்து நாங்கள் செயற்படக்கூடாது. அங்கே நேராக பார்த்தா முன் வரிசையில் முழுக்க வெள்ளக்காரர் இருக்கணும், சரியோ. அந்த இன்ஸ்வில் மேயர் இருக்கிறார், டிபியூட்டி மேயர் இருக்கிறார், கவுன்சிலர் இருக்கிறார், ஒரு அமைச்சர் இருக்கிறார். இப்படி எல்லாம் இருந்தோன்னே அப்போ எனக்கு அந்த கண்ணன் சொன்னதை வந்து எனக்கு உடனே அங்கே கொண்டு போய் இதை ஒப்புவிச்சா வந்து இது தவறு என்று சொல்லி போட்டு உடனே வந்துட்டு நான் மாற்றிட்டேன். அப்போ கையில் கொண்டு போன புத்தகங்களை எல்லாத்தையும் கீழே வச்சு போட்டு ரெண்டு மொழியிலையும் பேசணும் என்று சொல்லி போட்டு நான் முடிவெடுத்து முதல்ல வந்து ஆங்கிலத்திலேயே தொடங்கிட்டேன். அதிலேயே தொடங்கி பேச தொடங்கிட்டு அவையிலே சொன்னேன், வேர்ட் டு வேர்டாக வந்து நான் இன்டர்பிரிட்டேஷன் செய்தேன். அதாவது ஒரு சொல்லுக்கு சொல்லு நாங்கள் உனக்கு சொல்லி பேசினா வந்து அது நல்லா இருக்காது. அதனால் வந்து நான் ஆங்கிலத்தில் பேசிட்டு அதன் சுருக்கத்தை தமிழில் பேசுவேன், தமிழில் பேசிட்டு அதை நான் சுருக்கத்தை வந்து ஆங்கிலத்தில் பேசுகிறேன்னு சொன்னோன்னே அதெல்லாம் சிரிச்சு கொண்டு வந்துச்சுன்னா, எனக்கு பக்கத்தில் வந்து டிபியூட்டி மேயர் இருக்கிறார், அதாவது துணை மேயர் இருக்கிறார், துணை நகரபிதான்னு சொல்கிறது தமிழில் அவர் இருக்கிறார். அப்போ நான் சொல்லி கொண்டிருக்கும் போது எல்லாரும் வந்து பேசி முடிஞ்ச பிறகு எனக்கு வந்து கட்டி பிடிச்சினான், கை கொடுத்துச்சினான், எல்லாம் சொல்லிச்சினா, நல்லா பேசினா அப்படி என்னெல்லாம் சொல்லிச்சினான். அப்போ நான் இது என்னடா வெள்ளைக்காரெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னால் கேட்கணும், எந்த பகுதி நல்லா இருக்கு இல்லை சும்மா என்னை ஏற்றி விடுறானுங்களான்னு சொல்லி கேட்கும்போது பக்கத்தில் இருக்கிற டிபியூட்டி மேயரை கேட்டேன். ஆம், நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, என்னத்தை நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறீங்கன்னு சொன்னோன்னே அவர் சொன்னார், இந்த பறை அடிக்கும்போது முதல் ஸ்ட்ரோக், அதாவது முதல் அடி மென்மையாக அடிக்க வேணும். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த உலகம் மனிதனுக்கானதில்லை, எனக்கானதில்லை, எல்லோருக்குமானது, எல்லா உயிரினங்களுக்குமானது. சின்ன சின்ன லிட்டில் க்ரீச்சர், அதாவது சின்ன உயிரினங்கள், மென்மையான உயிரினங்கள் எல்லாம் இருக்கும். அதுகள் கூடி பயப்படாமல் இருக்கணும், அவைகள் இந்த இடத்தை விட்டு விலத்தி போகணும். அதற்காக முதல் பறவைகள், விலங்குகள் அவைகள் எல்லாம் வந்து நான் சத்தம் எழுப்ப போறேன் என்று ஒரு அதுக்காக மென்மையாக அடிச்சு தான் கொண்டு போறேன்னு சொன்னார். மேயர் வந்து சொன்னா எனக்கு திரு வந்து நீங்கள் சொல்லி ஒரு கதை தொடங்கி நீங்களே, அந்த கதை எனக்கு நல்லா பிடிச்சதுன்னு. அது உண்மையான கதை தான். ஆனால் உங்களுக்கு தெரியும் தானே, அதாவது ஒரு கதையை சொல்லணுமெண்டா கொஞ்சம் கூட்டியும் குறைச்சியும் சொல்லணும் சில வேளைகளில். அது நான் ஊடகக்காரனபடியாக எனக்கு தெரியும். அதே நேரம் நான் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட், அதாவது ஒரு ஒப்பந்தத்தை பேரம் பேசக்கூடியவர். அந்த வகையில் வந்து நான் என்னத்தை இப்போ சொல்லணுமென்ற சில சித்து விளையாடல்களும் எனக்கு தெரியும். அப்போ நான் எண்பது வீதம் அது உண்மை, இருபது வீதம் கலந்த உண்மை அப்படின்னு சொல்லணும் என்று சொல்லி போட்டு நான் தொடங்கும் போது உண்மையாக நடந்த ஒரு சம்பவம். எங்கள் நாங்கள் எங்களுடைய அந்த பண்ணைக்கு ஃபார்முக்கு போகும்போது இந்த ஒரு பெரிய ஒரு காற்று வந்து குளிர்காலத்தில் அதை அடித்து பவர் லைன், அதாவது மின்சாரம் இல்லாமல் போயிட்டுது. அதுக்கு நகர மேயரும், அதாவது நகர பிதாவும் அங்கே இருக்கக்கூடிய கவுன்சிலர் அவையிலும் வந்து உதவி செய்தது. எப்படி எங்களை எல்லாம் வந்து அந்த சமூகத்தில் தங்களுடைய ஒரு உறுப்பாக வந்து எங்களை உள்வாங்கி கொண்டவைகள் என்ற அந்த விஷயத்தை எல்லாம் பேசினோன்னே அவைகளுக்கு நல்லா பிடிச்சிது. அப்போ எல்லாரும் வந்து நல்ல சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருந்துச்சுன்னா. அப்போ நான் வந்து மேலே அங்கே எதிர்பார்க்கல எனக்கு ஒரு விருது கொடுப்பினோம் அப்படி எல்லாம் வந்து கண்ணன் வந்து அதை நல்லா செய்திருந்தது. இன்னும் ஒரு தம்பி, அவர் பேர் நந்தி ராஜ் நினைக்கிறேன். அவர் இலங்கை ஒலிபரப்பு கூட்டு தாபனத்தின் முதல் கிரிக்கெட், அதாவது மட்டை பந்தாட்டம் என்று தமிழில் சொல்றது, அதனுடைய நேரடி வர்ணனையாளர். அவர் ச என்னை விட சரியான இளமையாக இருப்பார். அந்த அண்ணாச்சியனை என்ன கட்டிப்பிடிச்சு எல்லாம் முத ஹைலாவு கொடுத்து கட்டிப்பிடிச்சு கொஞ்சி எல்லாம் இருந்து அந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம ஒரு குடும்பமாக தான் இருந்தது. அதாவது தமிழர்கள் வந்து நாங்கள் அப்படி தான் பழகணும். அதாவது கடல் பிரிக்கும் தமிழ்நாட்டை எங்களை கடல் பிரிக்கும், தமிழ் இணைக்கும். அதே மாதிரி மதங்கள் பிரிக்கும், தமிழ் இணைக்கும். அதே மாதிரி சாதிகள் அதில் இதெல்லாம் பிரிக்கும். நாங்கள் இங்கே வந்து அதிலெல்லாம் கதைக்கிறதும் இல்லை, அப்படியும் இல்லை. கனடாவில் நான் சொல்லுவேன், சாதி என்றது வந்து தன்னுடைய கடைசி மூச்சை இழுத்து கொண்டிருக்கு. அதாவது நல்ல விஷயம் என்னென்னா, நாங்கள் தமிழர்கள் என்று ஒன்றாகிறதுக்கு, அதாவது நெஞ்சார ஒன்றாகிறதுக்கு ஒரு அமைதியான சூழலை கனடா ஏற்படுத்தி கொடுத்துங்கன்னு என்று தான் நான் சொல்லுவேன். அப்போ அந்த வகையில் வந்து நம்முடைய இன்ஸ்வில் தமிழ் சங்கம் வந்து மிகவும் அருமையாக வந்து செய்து கொண்டிருக்கணும். அதாவது எங்களுடைய கலைஞர்களுக்கு நான் அப்போ கண்ணனோட சொன்னேன், நான் உண்மையை திறந்தா நான் பேசுங்கன்னா, உண்மையை திறந்தா என்ன செய்யணும்னு சொல்லி சொல்லுங்கன்னு சொன்னோன்னே நான் சொன்னேன், அதாவது கலைஞர்களுக்கு பணம் ரெண்டாவது தான், முதலாவது வந்து அவர்களை பெருமைப்படுத்துறது தான். அவைகள் இதண்டு இப்படி செய்தனன்னு சொல்லி சொன்னால் நல்லா செய்தனா, அதாவது கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் நல்லா, அதாவது அவைகளை உயர்றதுக்கு அப்படியெல்லாம் சொல்லணும். இதில் நல்லா இருந்தேன்னா நல்லா இரு- சும்மா ஓ நல்லா இருந்தேன் நல்லா இருந்தேன்னு சொல்லி சொன்னால் அவைகளுக்கு பிடிக்காது. ஓ இந்த இடத்துல நல்லா செய்தீங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரையும் வந்து அந்த மாதிரி அங்கே இருந்தவர்கள் எல்லா வயதானவர்கள் இருந்து குழந்தைகள்ல இருந்து எல்லாரும் வந்து நல்லா செய்தேன்னு சொல்லி அஹ், வாழ்த்திச்சினோம். அப்போ எங்களுடைய முழுமையான குழுவோட நாங்கள் அங்கே போக முடியலை. ஏன்னா அது கொ- சரியான தூரம். அப்போ மற்றது பிள்ளைகளுக்கும் வந்து இங்கே உங்களுக்கு சொன்ன நான் இப்போ வந்து எல்லாம் அஹ், பரீட்சை நடக்கிற நேரம், அதாவது தேர்வு நடக்கிற எக்ஸாம் நடக்கிற நேரம் என்றபடியாக முழுமையாக போக முடியாமல் போயிட்டுது. இருந்தாலும் எங்களுக்கு அங்கே போய் அந்த ம், எங்களோட ம், கலைஞர்களுக்கெல்லாம் வந்து அடித்து வேத்தொழுகுது கலை. ஆனால் சனம் வந்து ஒரு குண்டூசி சத்தம் இல்லாமல் குழந்தைகள்ல இருந்து முதியவர்கள் வேற அதில் வந்து அனுபவிச்சு கொண்டிருக்கணும், என்ஜாய் பண்ணினோம். இப்போ நான் அதை முதலே சொல்லிட்டேன், வந்து பறை வந்து ஒரு ஹீலிங் சாமான், அதாவது உங்களுடைய மனப்பாரத்தை குறைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால் ரிலாக்ஸ் அண்ட் என்ஜாய், அமைதியாக இருந்து நீங்கள் அனுபவிங்கள் என்று சொல்லி போட்டு தான் நாங்கள் தொடங்குறது. தொடங்கும் போது கேட்போம் எவ்வளவு நேரம் செய்யணும் என்று சொல்லி. அப்போ நாங்கள் அதாவது பாடி லாங்குவேஜ் என்று சொல்றது எங்களோட உடல் அசைவுகளினூடே நாங்கள் பாய்ந்து கொள்வோம் இந்த விஷயத்தை. ஓ இந்த பீட், இந்த ம், தாளக்கட்டு மக்களுக்கு பிடிக்கல, அடுத்தது போங்கோ அல்லது நிப்பாட்டுங்கோ. அந்த மாதிரி நாங்கள் பார்த்து கொண்டிருக்கும்போது ஆஹ், அவையல் வந்து எங்களுடைய ஒவ்வொரு அணுவான அசைவையும் வந்து வெள்ளக்காரர்ல இருந்து தமிழ் குழந்தைகள்ல இருந்து தமிழ் முதியோர் மட்டும் வந்து நல்லா ரசிச்சினோம். சரி, இதுதான் எங்களுக்கு தேவை. நன்றி இன்ஸ்வில் தமிழ்ச் சங்கம். நாமார்க்கும் குடியிலும் உங்கள் குடியில் நாங்களும் வந்து குடியமர்றதுக்கு உங்கள் நெஞ்சில் வந்து ஒரு தங்க நாற்காலி போட்டு உட்காரக்கூடிய ஒரு நிலைமைக்கு எங்களை வைத்த உங்களுக்கு வாழ்த்துக்கள். வாழ்க தமிழ் அன்னையும் இயற்கை அன்னையும் உங்களை என்றென்றும் உங்கள் வேண்டுதலுக்கு இணைய ஆஹ், வாழ்த்துவார்கள், போற்றுவார்கள், அந்த வேண்டுதலை வந்து நிறைவேற்றுவார்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாமார்க்கும் குடியிலும் நம்மனே அஞ்சோம்.